அப்டேட் கொடுத்துருந்தோம் அக்டோபர் அஞ்சு வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு ஜெயா ஒன் ஹாய் எவ்ரிபடி ஹாய் இதுக்கு சரி கேமராக்காக ஹாய் எவ்ரிபடி தம்பிஸ் என் தங்கச்சி ஓ ஸோ மச் ஹாப்பி பர்த் டே ஹாப்பி பர்த் டே ஹாப்பி பர்த் ஹாப்பி பர்த் யா தேங்க் யூ ஸோ மச் ஓகே ஒரு அப்டேட் கொடுத்துருந்தோம் தட் டுவெல் ஓ ஒன் அக்டோபர் அஞ்சு வந்து ஒரு சொல்லிட்டு ஆஃப் லவ் இன் திஸ் ஃபிலிம் படம் பார்த்தா உங்களுக்கு புரியும் ஒரு ஒரு ஜஸ்ட் சின்ன தான் நீங்கள் யூ யூ இட்ஸ் லைட் இன் டு வனிதா விஜயகுமார் சேனல் அண்ட் யூடியூப் All the subscribers, all my thumpies and tangachis, and send your wishes. You? Wow, wow, wow. Yeah, yeah, yeah. Can you, live? <laughs>